தந்தி டிவியில் நடைபெற்ற மக்கள் மன்றம் நிகழ்ச்சியில் நாம் தமிழரை சீண்டிய தவெக நிர்வாகியை புரட்டி எடுத்த நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்.
நாங்க ஆட்சிக்கு வந்தா பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்போம், வர்றது காட்டி நாங்க எத்தனை பெண்களை பறி கொடுப்போம்னு தெரியலையே.
எங்க விஜய் அண்ணனோட போட்டோவை A4 ஷீட்ல பிரிண்ட் எடுத்து காமிச்சு 130 ஊராட்சி பகுதிகளில் உள்ள பொறுப்புகளை வின் பண்ணாங்க. எந்த ஒரு பதவியுமே வின் பண்ணாத சில கட்சிகளுக்கு நம்மளை பார்த்து இந்த சிரிப்பு தேவையா?
அதிமுகவை சேர்ந்தவங்களாவது எங்க கட்சிக்கு பெண்கள் வாக்கு செலுத்துவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட வந்திருக்கிறாங்க. தவெக சொன்னாங்க பாத்தீங்களா, அதெல்லாம் எனக்கு வந்து நகைச்சுவையின் உச்சம்.
தமிழக அரசியல் களத்தில் கடந்த சில ஆண்டுகளாக ஒரு தொடர் நிகழ்வு நடந்து வருகிறது. அதுதான் தனியார் தொலைக்காட்சி விவாத மேடைகளில் நாம் தமிழர் கட்சி பேச்சாளர்களுடன் மோதும் போது தமிழக வெற்றிக்கழக நிர்வாகிகளும் அவர்களது ஆதரவு ஊடகவியலாளர்களும் தொடர்ந்து திணறுவது, கேட்கப்படும் கேள்விகளுக்கு நேரடியாக பதிலளிக்க முடியாமல் திசை திருப்பி வரலாற்றை இழுத்து நீங்கள் எங்கே இருந்தீர்கள் என்று பழைய கதைகளை சொல்லி தப்பிக்க முயல்வது இப்போது ஒரு ஃபார்முலாவாக மாறிவிட்டது. நாதக பேச்சாளர்கள் கேட்கும் கேள்விகள் மிக எளிமையானவை. ஆனால் தவெகவுக்கு அவை குண்டு போல வெடிக்கின்றன. விஜய் 2024 ஊழலை ஒழிப்பேன் என்றார். ஊழல் ஒழிப்பதற்கு என்ன திட்டம்? எந்தெந்த ஊழல்களை முதலில் குறிவைப்பீர்கள்? கல்வி கட்டண வணிகத்தை ஒழிப்பேன் என்றார். தனியார் பள்ளி கல்லூரிகளுக்கு மாற்றாக என்ன செய்வீர்கள்? அரசு பள்ளிகளை எப்படி மேம்படுத்துவீர்கள்? மதுவிலக்கு கொண்டு வருவேன் என்று சொன்னாரே, எப்படி? எத்தனை ஆண்டுகளில்? டாஸ்மாக் மூடினால் வருவாய் இழப்பு எப்படி சரி செய்வீர்கள்? மாநில உரிமை, நீட் தேர்வு, காவிரி, மீத்தேன், இதில் தவெகவின் நிலைப்பாடு என்ன? இந்த கேள்விகளுக்கு தவெக பேச்சாளர்கள் இதுவரை ஒரு தெளிவான பதிலும் சொன்னதில்லை. பதில் தெரியாத இடமெல்லாம் ஒரே பல்லவியை தான் பாடுவார்கள். 1971 எம்ஜிஆர் என்ன செய்தார்? கருணாநிதி 10 ஆண்டு ஆட்சியில் என்ன செய்தார்? ஜெயலலிதா ஆட்சியில் எத்தனை ஊழல்? திமுக இப்போது என்ன செய்கிறது? அதாவது தவெக இன்னும் ஆட்சிக்கு வரவில்லை என்பதால் தனக்கென்ன திட்டம் இல்லை. ஆனால் மற்றவர்கள் செய்த தவறுகளை மட்டும் பட்டியலிடுவதே கொள்கையாகிவிட்டது. இது திமுக பேச்சாளர்கள் செய்த அதே தவறுதான். ஆனால் திமுகவாவது 4 ஆண்டுகளாக ஆட்சியில் இருக்கிறது. தவெகவோ இன்னும் ஒரு வாக்கு கூட பெறவில்லை. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 6 மாதங்களே உள்ள நிலையில் தவெகவின் கொள்கை, திட்டங்கள், செயலாக்க முறை பற்றி தெளிவாக எதுவும் வெளியிடப்படவில்லை. எனவே பேச்சாளர்களிடம் சொல்வதற்கு ஒன்றுமில்லை என அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். மேலும் இப்படி தொடர்ந்து திணறுவதால் விஜய் வந்தால் எல்லாம் சரியாகிவிடும் என்று நம்பிய இளைஞர்கள் பலரும் நாங்கள் வாக்கு கொடுத்தால் இவர்களால் ஆட்சி நடத்த முடியுமா என கேள்வி எழுப்ப ஆரம்பித்து உள்ளனர். விவாத மேடைகளில் திணறுவது ஒரு கட்சியின் ஆழமின்மையை தான் காட்டுகிறது. திமுகவாவது ஆட்சியில் இருப்பதால் செய்தோம் செய்கிறோம் என்று சப்பை கட்ட முடியும். ஆனால் ஆட்சிக்கு வரவே இல்லாத தவெக இப்படி வரலாற்றை மட்டுமே பேசிக் கொண்டிருந்தால் மக்கள் ஒரு கட்டத்தில் கண்டிப்பாக கேள்வி கேட்பார்கள் என இணையவாசிகள் விமர்சிக்கின்றனர்.